siragadikkaaasaiserialோட அப்கமிங் எபிசோடு என்னென்னு பார்க்கலாம். இங்கே மனோஜ் ஜோசியர் சொன்ன மாதிரியே நம்ம நடந்துக்கிட்டாதான் நம்மளை சுற்றி இருக்கிற மற்றவங்களால நமக்கு எந்த விதமான பிரச்சனையும் வராது. யார் என்ன சொன்னாலும் அவங்க பேச்சை கேட்கவே கூடாது. ஜோசியர் சொன்ன மாதிரி அந்தந்த நாளைக்கு உண்டான கலர் சட்டையெல்லாம் போட்டுட்டு தான் நம்ம வெளியிலேயே போகணும். அப்போ தான் பிரச்சனை நம்ம பக்கமே வராது அப்படின்னு நம்புறாரு மனோஜ். இங்கே மனோஜோட கடையில் இருக்க ரோஹிணி, நம்ம பையன் கிறிஷ் வேற புது பர்த்டே ட்ரெஸ் எல்லாம் எடுத்துகிட்டு வர சொல்லியிருக்கான். அவனுக்காக நல்ல ஒரு கேக்கு ட்ரெஸ்ஸுன்னு அவனுக்கு பிடிச்ச மாதிரி எல்லாத்தையும் வாங்கிட்டு போகணும். இங்கே மனோஜ் வேற இருக்காரு. இவர்கிட்ட என்ன போய் சொல்லிட்டு வெளியில கிளம்புறது அப்படின்னு யோசனை பண்ணிட்டு அங்கே வந்த மனோஜ் கிட்ட, மனோஜ் நான் கொஞ்சம் கிஃப்டெல்லாம் வாங்க வெளியில் போக வேண்டியதாக இருக்குது. அதான் சொன்னேனே என் கிளைண்ட்டோட பையனுக்கு பர்த்டே செலிப்ரேஷன் கொண்டாடுறாங்கன்னு. நான் அதுக்காக கொஞ்சம் கிஃப்டெல்லாம் வாங்கணும். அதனால துணிக்கடை வரைக்கும் போயிட்டு வரேன். நீ கடையை நல்லா பார்த்துக்க, வர கஸ்டமர் கிட்டலாம் முகம் கோணாமல் நல்லபடியாக நடந்துக்க, அப்போ தான் நிறைய வருமானம் கிடைக்கும். புரியுதா மனோஜ் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. இன்னொரு பக்கம் விஜயாவும் பார்வதியும் அவங்க டான்ஸ் கிளாஸ்க்கு தேவையான திங்ஸ் எல்லாம் வாங்குறதுக்காகவும் பரதநாட்டிய ட்ரெஸ் எல்லாம் இங்கே விஜயாவுக்கு வாங்குறதுக்காக அதே துணி கடைக்கு போகிறாங்க. இங்கே ரோஹிணி ரொம்ப சந்தோஷமா கிருஷிக்கு பிறந்தநாள் வருது, அவனுக்கு பிடிச்ச மாதிரி அழகான ஒரு கலர்ல அவனுக்கு ஏற்ற மாதிரி துணி எடுத்துட்டு போகணும். பாவம் கிருஷ் இத்தனை வருஷம் அம்மா யாருன்னே தெரியாம எங்க அம்மா கூட தான் இருந்து அவன் பிறந்த நாளை ஒழுங்காவே கொண்டாடலை. இந்த வருஷம் நான் தான் அவன் அம்மானது அவனுக்கும் தெரிஞ்சு போச்சு. அவன் எதிர்பார்த்த மாதிரியே இந்த செலிப்ரேஷனை ரொம்ப நல்லா கொண்டாடணும். என் பையன் கிருஷுக்கு தேவையான எல்லாத்தையும் பார்த்து பார்த்து செய்யணும் அப்படின்னு ரொம்ப ஆசாசியாக ஒரு ப்ளூ கலரில் கோட்டெல்லாம் வாங்கி இந்த ட்ரெஸ் கிருஷுக்கு ரொம்ப அழகாக இருக்கும் அப்படின்னு பார்த்து பார்த்து அந்த ட்ரெஸ் எல்லாம் செலக்ட் பண்ணுறாங்க ரோஹிணி. அதே கொடையில் ரோஹிணி நிற்கிறத பார்த்த விஜயா அதிர்ச்சியானது மட்டும் இல்லாமல், இவன் என்ன பார்லருக்கு போறேன்னு சொல்லிட்டு இங்கே வந்து நிற்கிறா, இவ எதுக்கு இங்கே வந்திருக்கா, சரி விசாரிப்போம் அப்படின்னு சொல்லி ரோஹிணி கிட்ட என்ன ஏதுன்னு விசாரிக்க, இல்லை ஆண்டி என்னோட கிளைண்ட்டோட பையனுக்கு பிறந்தநாள், சும்மா வெறுங்கையோட போக முடியாதுன்னா ஒரு துணி வாங்கிட்டு போகலாமேன்னு கடைக்கு வந்தேன், வேற ஒன்றும் இல்லை. இப்போ எனக்கு பார்லரில் நிறைய அப்பாயின்மெண்ட்ஸ் இருக்கு ஆண்டி, நின்று பேச டைமே இல்லை, நான் கிளம்பட்டா அப்படின்னு சொல்ல, அதுக்கு விஜயாவும் நல்லதா போச்சு, நான் ரொம்ப பயந்துட்டேன். அந்த கடையில் வேலை பார்க்குற ஆள் ஏதோ உன் பையனுக்குலாம் துணி எடுத்ததா சொல்லிட்டு போகிறான், என்னது உனக்கு பையனா அப்படின்னு நான் ரொம்பவே ஷாக் ஆகிட்டேன். உன் கிளைண்ட்டோட பையனுக்கு தான் இப்போ பிறந்த நாளுக்காக துணி எடுக்க வந்தியா? சரி சரி சீக்கிரமாக போய் பார்லரில் நல்லா வேலையை பாரு, இங்கே அங்கன்னு அலைஞ்சிட்டு இருக்காத ரோஹிணி. நீங்கள் நல்லா பணம் சம்பாதிச்சாதான் மாதம் மாதம் என் வீட்டுக்காரருக்கு 50,000 ரூபா பணத்தை கொடுக்க முடியும், புரியுதா? போ ரோஹிணி, போய் வேலையை பாரு, உன் புருஷன் மனோஜை நம்பி எந்த பிரயோஜனமும் இல்லை அப்படின்னு சொல்ல, சரி ஆண்டி நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்த துணியெல்லாம் வாங்கிட்டு உடனே வெளியில வந்துடுறாங்க ரோஹிணி. உடனே விஜயாவும் அவங்களுக்கு பிடிச்ச அந்த டான்ஸுக்கு உண்டான ட்ரெஸ் எல்லாம் வாங்குறதுக்கு இன்னொரு பக்கம் போயிடுறாங்க. திடீர்னு எதிர்பார்க்காத நேரத்துல அந்த கடைக்கு வந்த விஜயாவை பார்த்து ரோஹிணி ரொம்பவே பயந்து போனதால விறுவிறுன்னு பார்லருக்கு கிளம்பி போறாங்க. பார்லர்ல ரோஹிணியோட ஃப்ரெண்ட் ரொம்ப நேரமா வெயிட் பண்ணிட்டு இருக்க ரோஹிணி பயத்தோட வேர்த்து ஊத்திக்கிட்டு பதட்டத்தோட உள்ள வரதை பார்த்து, என்னாச்சு ரோஹிணி, என்ன ரொம்ப பதட்டமா இருக்க, பயந்த மாதிரி வேற இருக்க, ஏன் வரும்போது அந்த பிஏ தினேஷை பார்த்தியா என்ன அப்படின்னு கேட்க, அதுக்கு ரோஹிணி ரொம்ப கோவமா, அந்த பிஏ தினேஷை பார்த்தா கூட நான் இவ்வளோ பயப்பட மாட்டேன், ஆனால் நான் என் பையன் கிருஷிக்கு துணி வாங்க போன கடையில் எங்கள் அத்தை வந்து நின்றுட்டாங்க, அவங்கள பார்த்து நான் ரொம்பவே நடுங்கி போயிட்டேன். அது மட்டும் இல்லை, அந்த கடையில் வேலை பார்க்குற ஒரு ஆள் வேற உங்கள் பையனுக்கு நீங்கள் எடுத்த ட்ரெஸ் ரொம்ப நல்லா இருக்கு, பில்லை கட்டிடுங்கன்னு சொல்லிட்டு போனான். எங்கள் அத்தை முன்னாடி அவன் இப்படி சொன்ன உடனே, என்ன ரோஹிணி என்ன சொல்கிறான் அவன், உனக்கு பையனா அப்படின்னு கேட்ட உடனே எனக்கு வந்துச்சு பாரு ஒரு பதட்டம், அதை சொல்லவே முடியாது, அவ்வளோ பயந்து போயிட்டேன். ரோஹிணி இப்படி சொன்னதை கேட்ட வித்யாவும், என்னடி ரோஹிணி சொல்கிற, இதெல்லாம் உண்மையா? அப்போ உங்கள் அத்தைக்கு உனக்கு பையன் இருக்கிற விஷயம் தெரியுமா? கிறிஷ் தான் உன்னோட பையன்ற உண்மையை கண்டுபிடிச்சிட்டாங்களா? அப்புறம் என்னதான் நடந்தது அப்படின்னு சொல்லி கேட்க உடனே ரோஹிணி, இல்லை வித்யா, நான் ஏதோ சொல்லி சமாளிக்கணுன்றதுக்காக என்னோட கிளைண்ட்டோட பையனுக்கு பிறந்தநாள் இருக்குது, அவனுக்கு கிஃப்ட் வாங்குறதுக்காக தான் துணியெல்லாம் வாங்க வந்தேன். அங்கே வேலை பார்க்குறவர் அதை தெரியாமல் இப்படி பேசிட்டாரு, என்னோட பையன் நினச்சி இப்படி சொல்லிட்டாரு, வேற ஒன்றும் இல்லை ஆண்டி அப்படின்னு சமாளிச்சிட்டேன். ஆனால் விஜய் ஆண்டி என்னை பார்த்த பார்வையிலேயே நான் ரொம்ப பயந்து போயிட்டேன், அவ்வளோ நடுக்கம் வந்துருச்சு எனக்கு. ஆனால் எப்படியோ ஒரு வழியாக சமாளிச்சுட்டு அங்கேருந்து வந்தால் போதும் அப்படின்னு விறுவிறுன்னு கிளம்பி இங்கே பார்லருக்கு வந்துட்டேன். அவங்கள பார்த்த பயத்தில் தான் இப்படி எனக்கு வேர்த்து ஊத்துது, பதில் பேச முடியாமல் இப்படி நிற்கிறேன் பாரு அப்படின்னு சொல்ல, ஒரு வழியாக உங்கள் அத்தையை சமாளிச்சிட்டல, ஆனாலும் நீ உங்கள் வீட்டில் உள்ள எல்லாருக்கிட்டையும் பொய்க்கு மேலே பொய் சொல்லி வச்சிருக்க ரோஹிணி, அதனால நீ உங்கள் அத்தை கிட்ட மட்டும் இல்லை வீட்டில் உள்ள எல்லாருக்கிட்டையும் கொஞ்சம் உஷாராகவே இரு அப்படின்னு சொல்கிறாங்க ரோஹிணியோட ஃப்ரெண்ட். அது மட்டும் இல்லாமல் இன்னும் எத்தனை நாள் தான் இப்படி கிரிஷ் உன்னோட பையன்ற உண்மையவும் உனக்கு ஏற்கனவே கல்யாணமான விஷயத்தையும் உன் வீட்டில் உள்ள எல்லார்கிட்டையும் சொல்லாமல் மறைக்க போற? அது மட்டும் இல்லை, உனக்குன்னு அம்மா இருக்கும்போது எனக்கு அம்மாவே இல்லை, மலேசியாவில் எங்கள் அப்பா பெரிய பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்காரு, இப்போ அவர் ஜெயிலில் இருக்காருன்னு உங்கள் வீட்டில் உள்ள எல்லார்கிட்டையும் அடுக்கடுக்காக பொய்ய சரமாரியாக சொல்லி வச்சிருக்க. இன்னைக்கு இல்லைனாலும் என்னைக்காவது ஒரு நாள் கண்டிப்பாக உன் வீட்டில் உள்ள எல்லார்கிட்டையும் நீ வசமாக மாட்டிக்க தான் போற. அப்படி ஒரு நாள் உன் வாழ்க்கையில் வரும்போது நீ கலங்கி நிற்காம இருக்கணும்னா இப்போவே உன்னை பற்றின எல்லா உண்மையவும் அட்லீஸ்ட் மனோஜ் கிட்டையாவது சொல்லிட வேண்டியதானே. அவர்கிட்ட சொல்லி புரிய வச்சா கண்டிப்பாக உன் வீட்டில் உள்ள எல்லாரும் உன்னை ஏற்றுப்பாங்க. நீ ஏமாத்திருக்க அப்படின்ற கோவம் அவங்களுக்கு இருந்தாலும் உன்னை மன்னிச்சிருவாங்கல்ல அப்படின்னு ரோஹிணியோட ஃப்ரெண்டு சொல்லிட்டு இருக்கும்போதே இதை கேட்ட ரோஹிணி, வாயை மூடுடி, என்ன சொல்லிட்டு இருக்க? நான் இப்போ போய் என்னை பற்றின உண்மையை விஜய் ஆண்டி கிட்ட சொன்னால் உடனே வெளியில் போன்னு சொல்லுவாங்க. என் பையனோட வாழ்க்கையை கெடுத்துட்ட, இனி இந்த வீட்டோட மருமகளாக நீ இருக்க முடியாது, இப்போவே வெளியில் கிளம்புன்னு சொல்லி நான் ஆசைப்பட்டு வாழ நினச்ச வாழ்க்கையும் இல்லாமல் பண்ணிடுவாங்க. அதனால் இப்போதைக்கு நான் உண்மையை சொல்லாமல் இருக்கிறது தான் நல்லது. அதனால தான் என் பையனை எங்கள் அம்மா வீட்டிலேயே விட்டு வச்சுருக்கேன். நேரம் பார்த்து மனோஜ் கிட்ட நானே சொல்லி புரிய வச்சு என் கூடயே கிருஷை கூட்டிகிட்டு வந்து வைக்கிறது தான் எனக்கு ஆசையாக இருக்குது. ஆனால் அது இப்போ இல்லை, நடக்கும்போது நடக்கும். நீ ஏன் என்னை பற்றி பேசாமல் மனோஜ் கிட்ட சொல்லி கொடுத்துருவ போலயே. உன் வேலையை மட்டும் பாரு. என்னை பற்றின உண்மையை எப்போ எல்லார்கிட்டையும் சொல்லணும்னு எனக்கு தெரியும். வித்யா பொய் சொல்லணும்னு முடிவானதுக்கு அப்புறமா எவ்வளோ பொய் சொன்னா என்ன, எங்கள் அத்தையும் அதை நம்ப தயாராக இருக்கும்போது எனக்கு இப்போதைக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது, நான் சமாளிச்சுக்கிறேன், நீ என்னை பற்றி கவலைப்படாத அப்படின்னு சொல்லிடுறாங்க ரோகிணி. இங்கே கடையில் இருக்க மனோஜ் அங்கே வர கஸ்டமர்ஸ் எல்லார்கிட்டையும் நல்லபடியாக கவனித்து அங்கே இருக்க புது திங்ஸ் எல்லாத்தையுமே காமிச்சிட்ருக்காரு. இன்றைக்கி தான் இந்த ஃப்ரிட்ஜெல்லாம் வந்து இறங்குச்சு, நியூ மாடலாக இருக்குது. நீங்கள் புக் பண்ணிங்கன்னா ஒரே நாளையில் உங்கள் வீட்டில் வந்து இறக்கிடுவோம், ரொம்ப கம்மி காஸ்ட்டு தான், நீங்கள் சொன்னீங்கன்னா இஎம்ஐலையும் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி அடுக்கடுக்காக பேசிகிட்டு இருக்க அங்கே வந்த கஸ்டமர்ஸும் எல்லா பொருட்களையுமே பார்த்துட்ருக்காங்க. இங்கே அந்த ஃப்ரிட்ஜை பற்றியும் ஏசியை பற்றியும் எல்லாத்தையும் தெள்ள தெளிவாக சொல்லிட்டு இருக்காரு மனோஜ். அந்த சமயம் டீலர்ஸ் இங்கே மனோஜோட கடைக்கு வராங்க. ஏற்கனவே கடைக்கு கஸ்டமர் மாதிரி வந்து நிறைய பொருளை ஏமாற்றி வேற எடுத்துகிட்டு போயிட்டாங்க. அதனால கடையில் புது பொருளெல்லாம் வாங்கி வைக்கணும்னு சொல்லி டீலர்கிட்ட பேசி இங்கே நிறைய புது பொருளெல்லாம் வாங்கி வச்சிருக்காரு மனோஜ். ஆனால் அதுக்குண்டான பணத்தை தரவே இல்லைன்னு இங்கே டீலர்ஸ் நேரடியாக மனோஜ் கிட்ட பேசுறதுக்காக அங்கே கடைக்கே வந்துடுறாங்க. இங்கே மனோஜை பார்த்த டீலர், அட என்ன சார் நீங்கள்லாம் இவ்வளோ படிச்சிருக்கீங்க, பெரிய கடைக்கு ஓனராக இருக்கீங்க, கண்டிப்பாக பொருளுக்குண்டான பணத்தை கொடுத்துறோன்னு சொல்லி பொருளெல்லாம் வாங்கி அடுக்கி வச்சிருக்கீங்க. எங்களோட பிராண்டு தான் நல்லா விற்பனை ஆகுதுன்னு சொல்லி நியூ மாடலான எல்லா பொருளையுமே வாங்கி அடுக்கிருக்கீங்களே சார். அந்த பாருங்க, கஸ்டமர்ஸ் எல்லாரும் எங்களோட பிராண்டை தான் ரொம்ப ஆசைப்பட்டு வாங்குறாங்க. இப்படி ஏசி, டிவி, ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷின்னு எங்ககிட்ட இருந்து எல்லாத்தையும் வாங்கிட்டு அதுக்குண்டான பணத்தை கொடுக்காம இருந்தால் என்ன சார் நியாயம் இதெல்லாம்? நீங்கள் பிஸ்னஸ் செய்கிற இடத்துல வந்து நாங்கள் பிரச்சனை பண்ணக்கூடாதுன்னு தான் இத்தனை நாள் பொறுத்து பொறுத்து போயிருந்தோம். ஆனாலும் நீங்கள் பணத்தை வந்து தரதாவே இல்லையே. எப்போ ஃபோன் பண்ணி கேட்டாலும் நாளைக்கு தரேன் நாளானைக்கு தரேன்னு பணத்தை கொடுக்க டைம் கேட்குறீங்களே தவிர்த்து பணத்தை வந்து கொடுக்க மாட்டேங்கிறீங்க சார். அதனால தான் உங்களை தேடி வந்திருக்கோம். இன்றைக்கி நீங்கள் பணத்தை கொடுத்தாதான் இந்த இடத்துல இருந்தே நாங்கள் போவோம் அப்படின்னு சொல்லி அங்கே வந்த டீலர் எல்லாருமே இங்கே மனோஜ் கஸ்டமர் முன்னாடி பிடிச்சி வெளுத்து வாங்கி திட்டிட்டு இருக்காங்க. அங்கே வந்த கஸ்டமர் எல்லாருமே மனோஜே பார்த்துட்டு இருக்க, என்னது இது, இந்த டீலருக்கு எப்படியாவது பணத்தை கொடுத்துடலான்னு பார்த்தேன், ஆனால் இப்படி வந்து சட்டையை பிடிக்கிறாங்களே, என்ன பண்ணேன்னு ஒன்றுமே புரியலையே அப்படின்னு யோசிச்ச மனோஜ், சார் சார் கொஞ்சம் பொறுத்துக்கோங்க சார், கஸ்டமர் முன்னாடி இப்படி சட்டையெல்லாம் பிடிச்சா நாளை பின்ன கஸ்டமரே என் கடைக்கு வரமாட்டாங்க சார், அப்புறம் எப்படி சார் உங்களுக்கு உண்டான பணத்தை என்னால் கொடுக்க முடியும், கொஞ்சம் பொறுமையாக இருங்க சார் அப்படின்னு சொல்லி சமாளிக்கிறாரு. எவ்வளோ சார் பொறுமையாக இருக்கிறது, படித்த உங்ககிட்ட இப்படி நடந்துக்க கூடாதுன்னு தான் நாங்களும் நினைக்கிறோம். ஆனாலும் வாங்கின பொருளுக்கு உண்டான பணத்தை கொடுக்கலனா வேற நாங்கள் என்ன சார் செய்யறது? உங்களை என்னவோ கஸ்டமர் மாதிரி வந்து இங்கே பிராண்ட் பொருளெல்லாம் ஏமாத்திட்டு போயிட்டாங்கன்னு சொல்கிறீங்க, அதனால தான் ஒரு வாரம் டைம் கொடுத்தோம். ஏதோ போலீஸ் மூலமாக அந்த பொருளெல்லாம் உங்களுக்கு கிடச்சிரும், மறுபடியும் எங்களுக்கு தர வேண்டிய பணத்தெல்லாம் கொடுத்துருவீங்கன்னு பார்த்தா இப்படி எங்களை ஏமாத்திடலான்னு பார்க்குறீங்களா? பெரிய கடையோட ஓனராக இருந்தால் நாங்கள் உங்களை எதுவும் செய்ய மாட்டோம்னு நினைக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி திட்டிக்கிட்டே இருக்க உடனே மனோஜ், சார் இன்னும் 2 நாள் டைம் கொடுங்க சார், அதான் ஒரு வாரம் டைம் கொடுத்த நீங்கள் 2 நாள் டைம் தர முடியாதா சார்? கண்டிப்பாக உங்களுக்கு கொடுக்க வேண்டிய மொத்த பணத்தையும் ஒரே சிங்கிள் பேமெண்ட்டில் நான் செட்டில்மெண்ட் பண்ணிடுறேன் சார், என்னை நம்புங்க. நீங்கள் இனி என் கடையை தேடி வந்து பணம் கேட்க வேண்டிய அவசியமே இருக்காது, நானே தேடி வந்து கொடுத்துறேன் சார், நீங்கள் கவலைப்படாமல் போங்க சார். என்றைக்கும் இல்லாமல் இன்றைக்கி தான் என் கடைக்கு நிறைய கஸ்டமர்ஸ் வந்திருக்காங்க. இப்போ நீங்கள் கடையில் பிரச்சனை பண்ணிட்டு இருந்தா வர கஸ்டமர் எல்லாமே அப்படியே திரும்பி போயிடுவாங்க, உங்களுக்கு என்னால் பணம் கொடுக்க முடியாமல் போயிடும். அதனால் இப்போதைக்கு நீங்கள் கிளம்புங்க, நான் எப்படியாவது பணத்தை அரேஞ்ச்மெண்ட் பண்ணிட்டு 2 நாளையில் நான் சிங்கிள் பேமெண்ட்டை கொடுத்துட்றேன் சார் அப்படின்னு ரொம்ப கெஞ்சுறாரு மனோஜ். இங்கே மனோஜ் இப்படி ரொம்ப கெஞ்சி கேட்டதால் வேற வழியே இல்லாமல் கஸ்டமர் முன்னாடி அவமானப்படுத்தினா மறுபடியும் பணத்தை தராமல் தள்ளி போட்டுக்கிட்டே போவான் அப்படின்னு சொல்லிட்டு, சார் மறுபடியும் கடையை தேடி வந்து பணத்தை கேட்க வைக்காதீங்க, சீக்கிரமாக பணத்தை தர வழியை பாருங்க, புரியுதா? 2 நாள் தான் சார் டைமு, அப்புறம் நான் உங்களை விடவே மாட்டேன் அப்படின்னு சொல்ல, ஓகே சார் கண்டிப்பாக தந்துடுறேன் அப்படின்னு சமாளித்து அங்கேருந்து அந்த ஆளுங்களை அனுப்பிடுறாரு மனோஜ். இப்படி கடையில் பணப்பிரச்சனை நடந்துட்டு இருக்கும்போது அங்கே வந்த கஸ்டமர்ஸ் எல்லாரும் ஏதோ கடைக்குள்ளே பிரச்சனை நடக்குது, இங்கே வாங்காமல் நம்மளுக்கு தேவையான பொருளை வேற கடையில் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லி திரும்பி போயிடுறாங்க. இங்கே மனோஜுக்கு ரொம்ப கோவம் வருது.
நான் தான் அந்த டீலருக்கு கால் பண்ணி சொன்னேனே பணத்தை சீக்கிரமாக கொண்டு வந்து கொடுத்துருவேன்னு, இப்படி கஸ்டமர் முன்னாடி வந்து சட்டையை பிடிச்சி பணத்தை கேட்டு இப்படி அவமானப்படுத்திட்டு போயிட்டானுங்களே அப்படின்னு சொல்லி ரொம்பவே கடுப்பாகிறாரு. அது மட்டும் இல்லாமல் இந்த ஜோசியக்காரர் சொன்ன மாதிரி அவர் சொன்ன நாளைக்கு அந்தந்த கலர் சட்டையை போட்டுட்டு வரேன், ஆனாலும் ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டும் இல்லையே, என்னை சுற்றி உள்ளவங்களால தான் பிரச்சனை வரப்போகுதுன்னு அந்த லெட்டரில் எழுதியிருந்தபடியே என்னை சுற்றி இருக்கிற என்னோட டீலரால் தான் இன்றைக்கி பிரச்சனையே வந்திருக்கு. இன்னும் நாளைக்கு என்ன பிரச்சனை வரப்போதோ, ஒவ்வொரு நாளும் என்ன பிரச்சனை வருமோன்னு நான் பயந்துட்டு இருக்கிறதே எனக்கு வேலையாக போச்சு. ஏற்கனவே அந்த லெட்டர் வந்ததுலேருந்து சரியாக எனக்கு கடையில் வேலை பார்க்கவும் முடியல, எனக்கு நைட்டு தூக்கமும் போச்சு. இப்போ என்னதான் பண்ணேன்னு தெரியல அப்படின்னு ரொம்ப குழப்பத்தில், அது மட்டும் இல்லாமல் டீலருக்கு கொடுக்க வேண்டிய பணத்தை எப்படி அரேஞ்ச் பண்ணுறது, இந்த விஷயத்த ரோஹிணி கிட்ட சொன்னால் கண்டிப்பாக திட்டிடுவா, எனக்கு மரியாதையும் மதிப்பும் ரோஹிணி கிட்டேருந்து கிடைக்கிறதே கஷ்டம்தான் போலயே. ஏற்கனவே பணத்தை கொடுக்கணும்னு மீனாவோட நகையை எடுக்க போய் தான் வீட்டில் பெரிய பிரச்சனை. அப்பாவும் அம்மாவும் வேற என்னால் பேசாமல் இருந்தாங்க. முத்துவும் மீனாவும் என்னை விட்டு வெளுத்து வாங்கினாங்க. இப்போ மறுபடியும் டீலருக்கு பணத்தை கொடுக்கணும், தேவையான பொருளெல்லாம் வேற வாங்கணும், என்ன செய்யறதுன்னு தெரியல, பணத்துக்கு எங்கே போகிறது, யார்கிட்ட கடன் வாங்குறது, பணத்தை எப்படி பெரட்ட போகிறேனே தெரியலையே அப்படின்னு சொல்லி குழப்பத்திலே உட்காந்துருக்காரு. இது எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருக்க ஸ்டாஃப் மனோஜோட ஒவ்வொரு நடவடிக்கையும் பார்த்து ரொம்பவே சிரிக்க ஆரம்பிக்கிறாங்க. இவர் என்னவோ ஓனர்னு சொல்லிட்டு இருக்காரு, ஆனால் ஓனருக்குள்ள எந்த ஒரு பொருத்தமும் இவர்கிட்ட கிடையாது. கடையோட ஓனராக இருந்தால் போதுமா, வரக்கூடிய பிரச்சனையெல்லாம் சமாளிக்க வேண்டாமா? ஆனால் நம்ம ஓனரை பாரு, எப்போ பார்த்தாலும் வரவங்கிட்ட திட்டு வாங்கிட்டு வரவங்க கிட்டலாம் ஏமாந்துக்கிட்டு இருக்காரு, இவரெல்லாம் ஒரு ஓனரா அப்படின்னு சொல்லி மனோஜை பார்த்து ரொம்ப சிரிக்க ஆரம்பிக்கிறாங்க அங்கே வேலை பார்க்குற ஸ்டாஃப் எல்லாரும். இங்கே ரோஹிணி அவங்க அம்மாவுக்கு கால் பண்ணி, அம்மா நாளைக்கு கிறிஷோட பிறந்தநாள், அவனுக்கு என்னெல்லாம் சாப்பிட பிடிக்குமோ எல்லாத்தையும் நீ செஞ்சு வை, கேக்கை நானே ஆர்டர் கொடுத்துருக்கேன், அவனுக்கு பிடிச்ச மாதிரி ட்ரெஸ் எல்லாம் வாங்கிட்டு வரேம்மா, என்றைக்கும் இல்லாமல் கிறிஷை நாளைக்கு நான் சந்தோஷமாக வச்சுக்கணும், பல வருஷமாக அவன் உன் கூட தனியாகவே பிறந்த நாளை கொண்டாடிட்டான், இந்த வருஷம் நான் ஏன் கூட கொண்டாட போகிறான், எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, நான் கண்டிப்பாக வந்துடுவேம்மா, கிறிஷை பத்திரமா பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அங்கே காலை கட் பண்ணுறாங்க. இங்கே எப்பயும் போல் வீட்டுக்கு வந்த மனோஜ் ரொம்ப சோகமாக ரொம்ப டல்லாக என்னவோ நிறைய வேலை பார்த்துட்டு அங்கே ரொம்ப டயர்டாக வர மாதிரியே வீட்டுக்குள்ளே வர இதை பார்த்து விஜயா, என்ன மனோஜ் இன்னைக்கு என்ன ரொம்ப டயர்டாக வர மாதிரி வர, எப்பயும் போல் அங்கே உன் கடையில் போய் தூங்கிட்டு தானே வந்திருப்ப, ரொம்ப நடிக்காதடா, உன்னெல்லாம் நான் நம்பவே மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு மனோஜ் விஜயா கிட்ட, அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, நான் தான் சொன்னேனே என் சுற்றி உள்ளவங்களால எனக்கு பிரச்சனை வரப்போகுதுன்னு, இன்னைக்கு டீலர்ஸ் வந்து எவ்வளோ பெரிய பிரச்சனை பண்ணிட்டு போயிட்டாங்க தெரியுமா, எனக்கு நிறைய பண பிரச்சனை இருக்குமா, அது மட்டும் இல்லை வெளியில் கடன் வாங்கியிருக்கேன், அந்த கடனுக்கு உண்டான வட்டியெல்லாம் மாதம் மாதம் கொடுக்கணும், நான் எப்படி தான் இந்த பண பிரச்சனையை சமாளிக்க போகிறேன்னு தெரியல, நீயாவது அப்பா கிட்ட சொல்லி மாதம் மாதம் 50,000 பணத்தை தர முடியாதுன்னு சொல்லுமா, அப்புறம் மொத்தமாக லாபம் கிடைச்ச உடனே மொத்த பணத்தையும் கொடுத்துட்றேன்னு அப்பா கிட்ட சொல்லி புரிய வைமா அப்படின்னு சொல்கிறாரு. உடனே விஜயா ரொம்ப கோவமா, வேற ஏதாவது சொல்லிட போறேன்டா, உன்னை நம்பி உனக்கு உதவி செய்ய போய் எல்லாரும் முன்னாடி அவமானப்பட்டு நின்னம் பத்தியா, அதுவே எனக்கு போதும், உங்கள் அப்பா கிட்டலாம் உனக்கு சப்போர்ட் பண்ணி இனி நான் பேச போகிறதே இல்லை, உன்னால் கொடுக்க முடியும்னா கொடுக்கு, இல்லையா பணத்தை தர முடியாதுன்னு உங்கள் அப்பா கிட்ட சொல்லு, அவர் என்ன சொல்கிறாரோ அதை நீ ஏற்றுக்க, அவ்வளவுதான், நீயாச்சு உங்கள் அப்பாவாச்சு, உங்கள் பிரச்சனையில் நான் தலையிட போகிறதே இல்லை, உனக்குன்னு பிஸ்னஸை வச்சு கொடுத்துருக்கா பாத்தியா அந்த ரோஹிணி, அவளை சொல்லணும். பிஸ்னஸ் செய்கிற எல்லாத்துக்கும் பண பிரச்சனை வரதாண்டா செய்யும். அதை ஒரு நல்ல ஓனராக இருந்து சமாளிக்க தெரியணுமே தவிர்த்து எப்போ பார்த்தாலும் நீ பணம் தரியா இல்லை பணத்தை கடன் வாங்கி தரியான்னு எல்லார்கிட்டையும் கேட்டுட்டு இருக்கக்கூடாது. புரிஞ்சு நடந்துக்கடா. என்னாலலாம் என்னைக்கும் உனக்கு உதவி செய்ய முடியாது. கடன் வாங்கினது நீ தானே, நீயே வட்டியவும் கொடுத்துக்கோ, என்கிட்ட எதை பற்றியும் சொல்லாத அப்படின்னு சொல்லிடுறாங்க விஜயா. இன்னொரு பக்கம் இங்கே வீட்டுக்கு வந்த அண்ணாமலை அவர் பேக்கில் நிறைய பணத்தை வீட்டுக்கு கொண்டு வராரு. இங்கே விஜயா, என்னாச்சுங்க, எங்கே போயிட்டு வரீங்க? ஆமாம், பையில என்ன நிறைய பணக்கட்டு இருக்க மாதிரி இருக்கு, யாருங்க கொடுத்தா அப்படின்னு கேட்க, அதுக்கு அண்ணாமலை விஜயா கிட்ட, அதான் என் ஃப்ரெண்டு பரசு இருக்கான்ல, அவனோட ரெண்டாவது பொண்ணுக்கு கல்யாண ஏற்பாடெல்லாம் பண்ணியிருக்கான், நகையெல்லாம் வாங்கணும்னு பேங்க்லேருந்து பணத்தை கொண்டு வந்தான். ஆனால் வேற ஒரு விஷயமா அவன் வெளியூர் போக வேண்டியதாக இருந்தது. பணத்தை என்கிட்ட கொடுத்து பத்திரமா வைக்க சொல்லியிருக்கான். அவன் வெளியூர் போயிட்டு வந்ததுக்கப்புறமா திருப்பி வாங்குறேன்னு சொல்லிட்டு போயிருக்கான். அதான் உன் பையன் மனோஜை நம்பி வீட்டில் பணம் தங்க நகைன்னு எதுவுமே வைக்க முடியாதுன்னு எவ்வளவோ என் ஃப்ரெண்டு பரசுக்கிட்ட சொல்லி புரிய வச்சேன். ஆனாலும் அவன் என் மேலே இருக்க நம்பிக்கையில் பணத்தை கொடுத்துட்டு போயிருக்கான். இந்த பணத்தை நாம தான் பத்திரமா பார்த்துக்கணும் அப்படின்னு அண்ணாமலை சொல்லிட்டே உடனே மீனாவை கூப்பிடுறாரு. இங்கே மீனாவும் கிச்சன்ல இருந்து, என்ன மாமா என்ன விஷயம், தண்ணி குடிக்கிறீங்களா மாமா அப்படின்னு தண்ணியெல்லாம் கொண்டு வந்து கொடுக்க, ஆமாம்மா மீனா, இப்போ நீ பூக்கடைக்கெல்லாம் போயிட்டு வந்துட்டியா, உன் வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சாமா அப்படின்னு கேட்க, ஆமாம் மாமா வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு, என்ன மாமா அப்படின்னு சொல்ல, இந்தாம்மா இதில் பரசு கொடுத்த பணம் இருக்குது, கொஞ்சம் பத்திரமா வச்சுக்கோ, அவனோட பொண்ணு கல்யாணத்துக்காக பணத்தை பேங்க்லேருந்து எடுத்துகிட்டு வந்தாமா, 2 நாள் கழிச்சு இந்த பணத்தை வாங்கிக்கிறேன்னு சொல்லியிருக்கான், அதனால கொஞ்சம் பத்திரமா வச்சுக்கமான்னு சொல்ல, உடனே விஜயா, என்னங்க நீங்கள் இந்த பணத்தை என்கிட்ட கொடுக்க மாட்டீங்களா? அப்போ என் மேலே உங்களுக்கு நம்பிக்கையே இல்லையா? என்ன நம்பாம என் முன்னாடியே அந்த பூக்காரி மீனா கிட்ட இவ்வளோ பணத்தையும் கொடுத்தா அவ என்னை பற்றி என்னங்க நினப்பா? என்னை மதிச்சு பேசுவாளா? இல்லை இந்த வீட்டோட மாமியாருன்ற மரியாதையை தான் கொடுப்பாளா? அதனால பணத்தை கொடுங்க, நானே வச்சுக்கிறேன். ஏ மீனா, அவர் கொடுத்தாருன்னா உடனே வாங்கிருவியா? அத்தை பத்திரமா வச்சுப்பாங்கன்னு சொல்ல வேண்டியதானே அப்படின்னு திட்டிட்டு மீனா கையில இருந்து பணத்தை வாங்க உடனே மீனா, அத்தை பணத்தை தர முடியாது, மாமா என்கிட்ட கொடுத்துட்டாங்க. அது மட்டும் இல்லை, ஏற்கனவே உங்களை நம்பி தானே நான் நகையை கொடுத்தேன், நீங்கள் என்ன செஞ்சீங்க? பத்திரமா வச்சுருந்தீங்க, அதை எடுத்து உங்கள் பையன் மனோஜ் கிட்ட கொடுத்தீங்கல்ல, அவரும் கொண்டு போய் அதை வித்துட்டார்ல. அப்புறம் அந்த நகை மூலமாக வீட்டில் எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்தது, ரெண்டு பேரும் பொய்க்கு மேலே பொய் தானே சொல்லிட்டு இருந்தீங்க. இது மாமாவோட பணம் கூட இல்லை, அவரோட ஃப்ரெண்டோட பணம், அதுவும் கல்யாணத்துக்காக கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு பேங்க்லேருந்து எடுத்த பணம். இதையும் நீங்கள் அப்படியே செய்ய மாட்டீங்கன்னு உங்கள் மேலே எப்படி நாங்கள் நம்பிக்கை வைக்க முடியும்? மாமா கிட்ட அவரோட ஃப்ரெண்டு ரொம்ப நம்பிக்கையாக அந்த பணத்தை கொடுத்துருக்காங்க. மாமா நானே பத்திரமா பார்த்துக்கிறேன், மறுபடியும் இவங்க கிட்ட கொடுத்து நம்ம ஏமாற வேண்டாம் மாமா அப்படின்னு சொல்லி இங்கே பீரோவில் கொண்டு போய் வைக்கிறதுக்காக மீனா அந்த பணத்தை எல்லாம் எடுத்துகிட்டு போக, இதை பார்க்கும்போது விஜயாவுக்கு ரொம்ப கடுப்பாகுது. நம்மளை இந்த வீட்டில் யாருமே நம்புறதில்ல, என் வீட்டுக்காரரே நம்பாதப்ப இந்த மீனாலாம் ஏமாத்திரம் அப்படின்னு சொல்லி முறைச்சிக்கிட்டே நிற்கிறாங்க விஜயா. இன்னொரு பக்கம் அண்ணாமலை, பாத்தியா விஜயா, உன்னோட இந்த வீட்டில் பொறுப்பாக இருக்கிறது என் மருமக மீனா மட்டும்தான். மற்ற உன்னோட பணக்கார மருமக ரெண்டு பேரும் வெளியில் போய் வேலை பார்க்கணும்னு நினைக்கிறாங்க. ஆனால் வீட்டு வேலையவா இருக்கட்டும், வீட்டில் என்ன நடக்குதுன்னு பார்க்குறதா இருக்கட்டும், மீனா மட்டும்தான் வீட்டோட நல்ல மருமகளாக இருக்கா. எனக்கு மீனாவை பார்க்கும்போதெல்லாம் அவள் செய்கிற வேலையெல்லாம் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது அப்படின்னு சொல்ல, இதெல்லாம் பார்க்கும்போது விஜயாவுக்கு வர வர இந்த மீனா தான் ரொம்ப இந்த வீட்டில் கொடி கட்டி பறக்கிறா, என்ன வர வர இந்த மீனா மதிக்கவும் மாட்டேங்கிறா அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. இது எல்லாத்தையுமே ரூம்ல நின்று பார்த்துக்கிட்டே இருந்த மனோஜுக்கு ஒரு ஐடியா தோணுது. நாம ஏன் இந்த பணத்தை எடுக்கக்கூடாது? பணத்தை அப்படி எடுத்து செலவு பண்ணாலும் வீட்டில் பிரச்சனை வரும், என்ன வீட்டை விட்டு வெளியில் அனுப்ப மாட்டாங்க, எப்படியாவது சமாளிச்சிடலாம். இன்னும் 2 நாளையில் டீலருக்கு உண்டான பணத்தை கொடுக்கல, மறுபடியும் அவன் வந்து பெரிய பிரச்சனை செய்வான். அப்புறம் நான் கடையோட ஓனராக இருக்க லாய்க்கே இல்லாமல் போயிடும். ஏற்கனவே வந்த கஸ்டமர் எல்லாரும் நடந்த பிரச்சனையெல்லாம் பார்த்துட்டு வேற கடைக்கு போகிறோன்னு போயிட்டாங்க. இப்படியே நடந்துட்டு இருந்துச்சுன்னா கடையில் வியாபாரமே இல்லாமல் கடையை நான் இழுத்து மூட வேண்டியதுதான், வேற வழியே இல்லை. மீனா கிட்ட இருக்க அப்பாவோட ஃப்ரெண்டு கொடுத்த பணத்தை யாருக்கும் தெரியாமல் எடுத்துட்டு நம்ம யார்கிட்ட எல்லாம் கடன் வாங்கியிருக்கோமோ சீக்கிரமா இந்த பணத்தை வச்சு கடனெல்லாம் அடைக்க வேண்டியதான். அப்பதான் நாம நிம்மதியாக நம்மளோட வேலையை பார்க்க முடியும். அங்கே எங்கன்னு பணத்தை கேட்டால் நம்மளை நம்பி அம்மாவே தரமாட்டாங்க. வேற எனக்குன்னு கடன் கொடுக்க யாரு இருக்கா? ரோஹிணி கிட்ட இந்த விஷயத்த சொன்னா ரோஹிணியும் கண்டிப்பா திட்ட ஆரம்பிச்சிருவா. அதனால நம்மளோட பண பிரச்சனையை நாம தான் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும் அப்படின்னு மீனா பீரோல தானே பணத்தை வச்சிருக்கா. அந்த சாவி எப்படியும் அம்மா கிட்ட தான் இருக்கும். யாருக்கும் தெரியாம சாவி எடுத்துட்டோம்னா பீரோல இருக்கிற பணத்தை நம்ம எடுத்துட்டு போய் நம்ம கடன் பிரச்சனை எல்லாத்தையும் அடைச்சிட வேண்டியதான் அப்படின்னு நினைக்கிறாரு. ஒரு பக்கம் விஜயாவும் அண்ணாமலையும் ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்காங்க. இங்க மீனா என்னவோ கிச்சன்ல வேலை பார்த்துட்டு இருக்காங்க. யாருக்குமே தெரியாம விஜயாவோட ரூம்ல போயிட்டு அங்கிருந்து சாவியை எடுத்த மனோஜ் கொஞ்சம் கூட அடுத்தவங்களோட பணமாச்சே, இதை எடுக்கிறது பெரிய தப்பு அப்படின்ற எண்ணம் கொஞ்சம் கூட இல்லாமல் எப்பயும் போல பணம் நகையை எடுத்துட்டு போய் தனக்குன்னு பயன்படுத்திக்கணும், தான் எந்த பிரச்சனையிலும் சிக்கக்கூடாது அப்படின்னு யோசிக்கிற மனோஜ் அங்கே மீனா வச்சிருந்த அந்த பணத்தை பீரோலேருந்து எடுத்துடுறாரு. கிச்சனில் வேலை பார்த்துட்டு இருந்த மீனா யாரோ பீரோவை திறக்கிற மாதிரி சவுண்டு கேட்குதே அப்படின்னு கரெக்டாக அந்த ரூம்குள்ளே போக மனோஜோட கையில் பணம் இருக்கிறத பார்த்து ரொம்பவே கடுப்பாகிறாங்க மீனா. மனோஜை பார்த்து மீனா இங்கே திட்ட ஆரம்பிக்கிறாங்க. என்னங்க இதெல்லாம், ஏற்கனவே நீங்கள் செஞ்சதெல்லாம் பத்தாதா? மாமாவோட ஃப்ரெண்டு பணத்தை பத்திரமா வைக்க சொல்லி என்கிட்ட கொடுத்தா நீங்கள் எதுக்காக பீரோவை திறந்து இந்த பணத்தெல்லாம் கையில் எடுத்து வச்சிருக்கீங்க? உங்களுக்கு என்னங்க இங்கே வேலை அப்படின்னு சொல்லி திட்ட, யாருக்குமே தெரியாம பணத்தை எடுக்கலான்னு பார்த்தா அந்த மீனா வேற வந்துட்டாலே, இவகிட்ட வசமா மாட்டிக்கிட்டேனே, இவ போடுற சத்தத்துல வீட்டில் உள்ள எல்லாரும் வந்துருவாங்க போலயே அப்படின்னு பதில் பேச முடியாம திரு திருன்னு அங்க மனோஜ் முழிக்க, அங்க வந்த அண்ணாமலை மனோஜ் கையில பணம் இருக்கிறத பார்த்துட்டு, டே மனோஜ், நீ எல்லாம் திருந்தவே மாட்டியா? உனக்கு எத்தனை முறை சொல்லியிருக்கோண்டா வீட்டில் உள்ள பணம் நகைன்னு எதையும் எடுக்காதுன்னு. அதுவும் என் ஃப்ரெண்டு கொடுத்த பணத்தை பத்திரமா வச்சுக்க சொல்லி மீனா கிட்ட கொடுத்தா அதையும் யாருக்கும் தெரியாம ஆட்டை போடலான்னு பார்த்துட்டியா? உன்னெல்லாம் நான் சும்மாவே விட மாட்டேன்டா, திருந்தாத ஜென்மம், நீ இந்த வீட்டில் இருக்கவும் கூடாது அப்படின்னு சொல்லி ரொம்பவே பொறுமையை இழந்த அண்ணாமலை ரொம்ப கோவத்துல அங்க மனோஜை வெளுத்து வாங்குறாரு. உடனே மீனாவும் அவர் கையில இருந்த பணத்தை வாங்கிடுறாங்க. இதை பார்த்த விஜயாவும் இந்த மனோஜ் சும்மாவே இருக்க மாட்டான் போல, இப்பதான் ஒரு பிரச்சனை முடிஞ்சது, அதுக்குள்ள மீனா கிட்ட இருந்த பணத்தை வேற எடுத்துட்டானே, மீனா கிட்டே என் வசமா மாட்டிக்கிட்டானே, இப்ப என் வீட்டுக்காரர் என்ன முடிவெடுக்க போறாருன்னு தெரியல அப்படின்னு சொல்ல, இங்க கோவத்துல இருந்த அண்ணாமலை வெளுத்து வாங்கி வெளியில போடா, முதல்ல நீ திருந்தி இனியாவது இப்படிப்பட்ட செயல் செய்ய மாட்டேன்னு நினைச்சுதான் உன்னை வீட்டுல இருக்க வச்சேன், ஆனா நீ திருந்த வாய்ப்பே இல்லைன்னு மறுபடியும் நிரூபிச்சுட்டு இனியும் உன்னை வீட்டுல வச்சா நாங்க நிம்மதியா இருக்கவும் முடியாது, உன்னையும் உன் அம்மாவையும் நம்பி பணம் நகைன்னு எதையும் வீட்டுல வைக்கவே முடியாது, நீ வெளியில போயே ஆகணும், இனியும் உனக்கு நான் மன்னிப்பு தரவும் மாட்டேன், மன்னிச்சு உன்னை மகனா ஏற்றுக்க போகிறதும் இல்லை, மரியாதையாக வெளியில போ அப்படின்னு சொல்லி அண்ணாமலை கோவத்தில் கத்திட்டு இருக்காரு. பீரோல இருக்க பணத்தை யாருக்கும் தெரியாமல் எடுத்து கடன் பிரச்சனையெல்லாம் தீர்த்தரலாம், யார் யாருக்கெல்லாம் கடன் கொடுக்கணுமோ எல்லாருக்கும் கொடுத்துடலாம், நாம இனி பிரச்சனை இல்லாமல் இருக்கலாம் அப்படின்னு நினச்ச மனோஜ் இங்கே மீனா கிட்ட வசமாக மாட்டிக்கிட்டது மட்டும் இல்லாமல் அண்ணாமலை கிட்டையும் நல்லாவே வாங்கி கட்டிக்கிறாரு. இங்கே அண்ணாமலை கோவத்தில் வெளுத்து வாங்க என்ன பண்ணனு தெரியாமல் அழுதுட்டு நிற்கிறாரு மனோஜ்.